இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையேயான பரபரப்பான டெஸ்ட் தொடரின் கடைசி மற்றும் ஐந்தாவது போட்டி லண்டன் ஓவல் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. முதல் நாள் ஆட்டத்திலேயே இங்கிலாந்து அணியின் முக்கிய ஆல்ரவுண்டரான கிறிஸ் வோக்ஸ்க்கு தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டது. இது இங்கிலாந்து அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் போட்டியின் போக்கை மாற்றுமா, இந்திய அணிக்கு சாதகமாக அமையுமா என்பது குறித்த ஒரு விரிவான அலசலை இங்கே காணலாம். போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தின் போது இந்திய இன்னிங்ஸின் ஐம்பத்தேழாவது ஓவரில் கருண் நாயர் அடித்த பந்தை பவுண்டரிக்கு செல்லாமல் தடுக்க கிறிஸ் வோக்ஸ் டைவ் அடித்தார். பந்தை தடுத்து நிறுத்திய போதிலும் அவர் இடது தோள்பட்டையில் மோசமாக காயம் ஏற்பட்டது. வலியால் துடித்த அவர் உடனடியாக மைதானத்தை விட்டு வெளியேறினார். அவரது கரம் அவரது ஸ்வெட்டரால் கட்டப்பட்டு மருத்துவ குழுவினரின் உதவியுடன் ஓய்வறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். கிறிஸ் வாக்ஸின் தோள்பட்டை மூட்டு விலகி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. உடனடியாக அவருக்கு ஸ்கேன் எடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் முடிவுகளை பொறுத்தே அவர் இந்த போட்டியில் தொடர்ந்து விளையாடுவாரா என்பது தெரியவரும். இருப்பினும் சக வீரரான கஸ் அட்கின்சன் காயம் பார்ப்பதற்கு கடுமையாக தெரிகிறது. அவர் இந்த போட்டியில் தொடர்ந்து பங்கேற்றால் நான் ஆச்சரியப்படுவேன் என்று கூறியுள்ளார். கிறிஸ் வோக்ஸ் இந்த போட்டியில் மீண்டும் விளையாடுவது சந்தேகமே.